அந்த லிங்கம் இருக்கிற இடம் பாசிட்டிவாக தான் இருக்கும் வைப்பு. கெட்ட எண்ணத்தோட அதை தொடுறவங்களை கூட அது மாத்திடும். அந்த மாதிரி ஒருத்தன் மாறிட்டான். அப்போ இவன் சொல்றான் அந்த ஃப்ரெண்டு கிட்ட, வேணாண்டா, எனக்கு நீ உனக்கே தெரியும்லடா, எனக்கு எத்தனை நாளா வயிறு வலி இருக்கு, இப்போ இந்த தண்ணியை குடிச்சோடனே சரியா போயிடுச்சுடா, வேணாண்டா, இந்த ஊர்லயே நம்ம ஊர்லயே இருக்கட்டும்டா இந்த லிங்கம், நம்மளாம் இதை எடுத்துட்டு போக வேணாண்டா சொல்றான். அவன் கேட்கல. இவனுங்க பிளான் பண்ணிட்டானுங்க. அன்னைக்கு நைட்டு வந்து அங்க வந்து காவலாளிங்க இருப்பாங்க, அவங்களெல்லாம் கொன்னுட்டு அந்த லிங்கத்தை கடத்திட்டு போயிட்டானுங்க. கடத்திட்டு போயிட்டு இவனுங்களோட ஒரு குடோன், அந்த குடோன்ல வச்சுட்டானுங்க. வச்சப்போ நல்லா ஒரு துணி மாதிரி ஒரு கோணி மாதிரி சுத்தி வச்சிருக்கானுங்களா. ஆனா அது செம்ம வெயிட் அந்த லிங்கம். வச்சுட்டு அவனுக்கு ஃபோன் பண்றானுங்க. யாரு? அந்த மெயின் பணக்காரன் ஒருத்தன் இருக்கான்ல, வெளிநாட்டுக்கிட்ட பேசுறவன், வெளிநாட்டு ஒருத்தன்கிட்ட பேசுனவன், அவன்கிட்ட எக்ஸ்ட்ரா பணம் கேட்குறான் இவன். இந்த மாதிரி நான் கடத்திட்டேன், உனக்கு இந்த லிங்கம் வேணும்னா நீ எனக்கு முதல்ல ஒரு கோடி ரூபாயோ என்னமோ பேசியிருக்கான், இப்போ ரெண்டு கோடி கேட்குறான். இது நடந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அது எவ்வளவு விலை இருக்கும், விலை மதிப்பே இல்லை அதுக்கு. அவ்வளவு அதிசயமான லிங்கம் அது. ஃபுல்லும் மரகதமே, இந்திரனே கொண்டு வந்து வச்சிருக்கான் இல்ல. அதனால அவன் என்ன செய்யறான் அந்த பணக்காரன், அடப்பாவி, நீ என்ன என்னைக்கு என்கிட்டயேவா பேரம் பேசுற, நீ உயிரோடையே இருக்க மாட்ட அப்படின்னு அவன் இவனை மிரட்டுறான். உடனே இவன் போனை கட் பண்ணிட்டான். இவன் என்ன பண்ணிருக்கான், முன்னாடியே ஏதாவது லிங்கம் வந்தவும் இவன் மறுநாள் ஆஹ் எங்கேயோ வெளிநாட்டுக்கு டிக்கெட் போட்டான். அப்போ இந்த ஃப்ரெண்டு சொல்றான், டேய் வேணாண்டா, இது விபரீதமாக போகுது, தயவு செஞ்சு சொல்றேன் விட்டுடு அப்படின்றான். இவன் கேட்க மாட்டேங்கிறான். இல்ல அவன் ஜர்க் ஆகுறான், அவன் நம்மளுக்கு பணத்தை தரமாட்டான், அதனால நானே டைரக்டா போறேன், நானே டைரக்டா வித்துடுறேன் அந்த வெளிநாட்டுக்காரங்கிட்டக்க அப்படின்னு சொல்றான். இவனுக்கு ரெண்டு விதமா இருக்கு. டேய் வேணாண்டா, தயவு செஞ்சு சொல்றேன்டா, அந்த லிங்கம் இருக்கிற இடம் ஏதோ ஒரு சக்தி இருக்கு, அந்த லிங்கம் வந்ததுலேருந்து எனக்கு இந்த கெட்ட எண்ணமே இல்லை, தயவு செஞ்சு சொல்றேன்டா, வேணாண்டா, எடுத்த இடத்துல கொண்டு போய் வச்சிருவோண்டா அப்படிங்கிறான். இவன் கேட்கல. என்னாச்சு, இவன் சொல்றான், டேய் உன்னோட உயிருக்கே ஆபத்துடா, அவன் வந்தான்னா அவ்வளோதான்டா அப்படின்னு ஒன்று தான் யோசிக்கிறான்.
சரி நீ சொல்லு என்ன பண்ணலாம் அப்படின்னு இவன்கிட்டயே கேட்குறான். அப்ப இவன் என்ன பண்றான், இருடா வரேன் அப்படி சொல்லி அந்த லிங்கத்துக்கிட்ட போறான். லிங்கத்துக்கிட்ட போயிட்டு அந்த கோணியெல்லாம் எடுத்துட்டு, இந்த பாரு சாமி, உன்னை நான் நம்புறேன், தயவு செஞ்சு எனக்கு ஒரு வழி காமி, எனக்கும் உயிருக்கு ஆபத்து, அவனுக்கும் உயிருக்கு ஆபத்து, தயவு செஞ்சு நான் என்ன பண்ணட்டும் சொல்லு சாமி அப்படின்னு சொல்றான். அந் உடனே பார்த்தா ஒரு நாகப்பாம்பு வருது. வந்து லிங்கத்து மேல அழகா அப்படியே நிக்குது. நின்னு இவனை ஆசீர்வதிக்கிற மாதிரி ஒரு வாட்டி அப்படி செய்யுது. கொத்தல அவனை ஆசீர்வதிக்கிற மாதிரி செய்யுது. அப்போ அவன் ஆச்சரியப்பட்டு, டேய் பாத்தியாடா நான் சொன்னேன்ல, இது பாரு அழகா வந்து நம்மளுக்கு ஏதோ சொல்லுது அப்படிங்கிறான். அப்போ இவன் சொன்னான், டேய் என்கிட்ட நீ அடி வாங்க போறடா அப்படின்னு. உடனே இவன், இருடா தயவு செஞ்சு அது என்னமோ சொல்ல வருதுடா அப்படின்னு சொல்லிட்டு அதுகிட்ட போறான். நான் என்ன செய்யட்டும் நீ ஏன் சொல்லுப்பா அப்படிங்கிறான். உடனே அந்த பாம்பு போதுப்பா, அது ஒரு இடம் போகுது. அப்போ இவனும் பின்னாடியே போறான். பின்னாடியே போனா ஒரு பெரிய பாம்பு புத்து. இவனுங்க குடோனுக்கு வரானுங்க போறானுங்க. அதுக்கு பின்னாடி ஒரு இவ்வளோ பெரிய பாம்பு புத்து இருக்குன்னு இவனுக்கு தெரியலப்பா. அது பாத்தீங்கன்னா ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கு. அவ்வளவு அப்படியே பெருசா அவ்வளவு ஒரு நீளமா இருக்கு அந்த பாம்பு புத்து. அந்த பாம்பு புத்து உள்ள போயிடுச்சு அந்த பாம்பு. அப்போ இவனுக்கு புரிஞ்சு போச்சு. டேய் அது சொல்லுதுடா, அந்த லிங்கத்தை கொண்டு வந்து இங்க வைக்க சொல்லுதுடா அப்படின்னு சொல்றான். இவனா உனக்கு ஒன்னும் முடியல, ஏண்டா என்ன பாடு படுத்துற இப்படி அப்படி சொல்லி, சரி ஆனா இப்போதைக்கு இதான் வழி நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்கத்தை ரெண்டு பேருமா தூக்கிட்டு வந்து மேல மட்டும் கொஞ்சோண்டு இது பண்ணி அந்த லிங்கத்தை அது உள்ள போட்டானுங்க. போட்டுட்டு வெளியில வரானுங்க. வெளியில வர்றப்போ இன்னொருத்தன் இருக்கான்ல, இவன் மனசு மாறினவன் இல்ல, இன்னொருத்தன், அவனை பாம்பு கொத்திடுச்சு, அவன் செத்து போயிட்டான். இவர் தான் இருக்காரு. இவர் என்ன பண்ணாரு, பயந்து இவர் வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷத்துக்கு கழிச்சுதான் இவரை காமிக்கிறாங்க. அவர் என்ன பண்றாருன்னா ரொம்ப பெரிய செல்வந்தர் ஆயிட்டாரு. செல்வந்தர் ஆயிட்டு எவ்வளவோ நல்ல காரியங்கள் செய்யறாரு. ஆனா இவர் மனசுக்கு நிம்மதியே கிடையாது. அப்போ இவங்க பையனை இவர் வந்து வெளிநாட்டுல படிக்க வைக்கிறாரு. வெளிநாட்டுல இருந்து படிச்ச பையன் வரான்.
அவன்தான் இந்த டாக்டர். அந்த பையன் வந்தப்போ அப்பாவை கேட்குறான், என்னப்பா ஏன்பா இப்படி கஷ்டப்படுறீங்க, என்னோட வெளிநாடு வந்துருங்கப்பா அப்படின்னு. அப்பதான் இவரை பார்க்கறான் ரொம்ப வருஷம் கழிச்சு. இவருக்கு தொழுநோய் வந்துட்டு இருக்கு. ரொம்ப அப்படியே என்ன சொல்றது, அது ரெக்கவர் பண்ணாத நிலைக்கு போயிட்டார் அவரு. அவர் எவ் சொல்றாரு, நானும் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேன்டா, ஆனா உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்டா, நான் ரொம்ப பெரிய பாவம் பண்ணிட்டேன்டா, உங்க அம்மா கூட அதுலதான் செத்துருப்பாளோன்னு நினைக்கிறேன்டா இப்பெல்லாம். நான் அப்பதான் இந்த கதையை சொல்றார். இந்த மரகதலிங்கத்தை திருடினது, இவர் மனசு மாறினது, அதுக்கப்புறம் அது ஒரு இடத்துல அந்த புத்துல போட்டது, அதுக்கப்புறமா இவருக்கு எவ்வளவோ செல்வம் வந்தாலும் மன கஷ்டமா இருக்கிறது, கடைசியில இந்த நோய் வந்தது, அதெல்லாம் சொல்றார். அப்பதான் இந்த பையனும் சொல்றான், அப்பா நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு ஏதோ உண்மைன்னு தோணுதுப்பா. ஆமாப்பா, அந்த லிங்கத்தை எடுத்தனாலதான் இந்த மாதிரி உங்களுக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம்னுட்டான். இவங்க அப்பாவுக்கு புரிஞ்சு போச்சு. டேய் என்னடா சொல்ற, உனக்குமாடா வந்துருச்சு அப்படிங்கிறாரு. அப்பதான் இவன் கொஞ்சம் கழுத்துக்கிட்டுக்க கையை காமிக்கிறான். அப்பதான் இவனுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தொழுநோய். இவரு ஐயோ என் பிள்ளைக்கும் இந்த மாதிரி வந்துருச்சே தெய்வமே, நான் வந்து அந்த லிங்கத்தை கோயில்ல வச்சு நாங்க அந்த கோயிலை கட்டிடுறோம், தயவு செஞ்சு எங்களை காப்பாத்து, என் பிள்ளைய காப்பாத்து அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் இவன் வந்திருக்கான் இந்த ஊருக்கு. அப்போ லிங்கம் இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு, இது என்னத்துக்காக இந்த மாதிரி நடக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு. அவர் அப்புறமும் சொல்றாரு ஒண்ணு, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணுவேன்டா, எனக்கு எதுவுமே நிம்மதி கிடைக்காதுடா, ஆனா அந்த குடோனுக்கு போய் அந்த லிங்கத்துக்கிட்ட இருக்க புத்துக்கிட்ட உக்காந்தேன்னு வச்சுக்கோ, அப்படி ஒரு அமைதி இருக்கும்டா. அதனால அந்த லிங்கத்தை கோயில்ல சேர்த்து நம்ம கோயிலை கட்டிடணும்டா அப்படின்னு அவங்க அப்பா சொன்னாராம். எப்படி இருக்குல்ல? அப்புறமா இவன் என்ன பண்றான், இந்த ஊருக்கு வந்திருக்கான். இப்போ லிங்கம் இருக்கிறதும் தெரிஞ்சு போச்சு, கோயிலையும் கட்டலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. கோயில் கட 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 கடன்னு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. கட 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 கடன்னு கட்டி அந்த லிங்கமும் எடுத்துட்டு வந்து வச்சு கும்பாபிஷேகம் பண்ணி சூப்பரா ஆயிடுது. கடைசியில அந்த பொண்ணு, பூசாரி பொண்ணு, அந்த பொண்ணை இவனே கல்யாணம் பண்ணிக்கிறான். இவனுக்கு நோய் ரெக்கவர் ஆயிடுச்சு. அவங்க அப்பாவும் சாகிற ஸ்டேஜ்ல இருந்தவர் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆயிட்டு வராரு. எவ்வளவு பெரிய அதிசயம்.
கோயில்களில் எல்லா கோயில்கள்லையுமே சரி, நம்பினா நம்புறது தான், நம்புறது தான், நம்மளோடது தான். நம்ம நம்பினா அது கடவுள் அதிசயத்தை கண்டிப்பாக நடத்தும். ஆனால் அந்த பிள்ளை அந்த அப்பா சொல்ல தட்டாம என்ன பண்ணான் பார்த்தீங்களா? அவனும் அவங்க அப்பா சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி கண்டுபிடிச்சி அந்த கோயிலையும் கட்டி முடிச்சு அவன் லைஃப்லையும் செட்டில் ஆயிட்டான். இந்த பிள்ளைங்க, நம்ம இப்போ இருக்க பிள்ளைங்க நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிட்டு இதுங்க நல்ல நிலைமைக்கு வந்தா நம்மளை விட யாருக்கு சந்தோஷம்? ஆனால் இப்போ அவங்க புரிஞ்சுப்பாங்களா? கண்டிப்பாக இல்லை. அதுக்கு இன்னும் காலம் இருக்கு. இவனுங்க அடிபடாம நம்மள புரிஞ்சுக்க மாட்டானுங்க. அவனுங்க பேரண்ட்ஸ் ஆகாம புரிஞ்சுக்க மாட்டானுங்க. ஆனா அப்போ நம்ம இருப்போமா?